எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம். ARS Jesus family லைவுக்கு வாங்க பேசலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். வணக்கம் பாப்பா. வணக்கம் அண்ணா. டீ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியா? இல்லைண்ணா, இனிமே தான் சாப்பிடணும். அப்படியே ஒரு லைக் போட்டே பேசுங்க. தோசை தான். நீங்கள் என்ன சாப்பாடு? நான் டீ சாப்பிட்டேன். ஓகே அண்ணா, ஓகே. லைக் போட்டதுக்கு thank you. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க அண்ணா, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, thank you. இரவு இன்னும் சாப்பிடல, இனிதான் சோறு சாம்பார். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. உங்கள் ஃபேமிலிலையும் சொல்லி நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே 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 பாப்பா. ஓகே அண்ணா. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கண்ணா, நிறையா வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ் எல்லாமே வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் லைவுக்கு வாங்க. நீ படித்தியா? முடிஞ்சுடா, படிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைவ் பார்க்குறவங்க சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சின்ன கேம் மாதிரி ஃபோன்லேயே கண்டக்ட் பண்ணி விளையாடலான்னு இருக்கோம்னா அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழோடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு கேம் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க. நாளைக்கு அந்த மாதிரி லைவ் போடலான்னு இருக்கேன். ஆ ஓகே. அது அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களும் போடுவாங்க. வீட்டில் சும்மா அம்மாவுக்கு சப்போர்ட்டிவாக தான் நான். அவங்க அவ்வளோவா பேச மாட்டாங்க, அதனால தான் நான் பேசுகிறேன். மற்றபடி எதுவும் இல்லை. நான் இதெல்லாம் போட மாட்டேன். ஒரு கேம் மாதிரி நாளைக்கு இது பண்ணலான்னு இருக்கோம். நான் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி 8 மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க சேட் பண்ணுங்கள். அம்மா என்ன பண்ணாங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான் குக் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ. ஃபோன்லேயே நான் அந்த மாதிரி தமிழோடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் மாதிரி சும்மா கொஸ்டின்ஸ் விடுகதை மாதிரி இருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் அப்படியே ஆன்சர் பண்ணுற மாதிரி போடலான் இருக்கேண்ணா. ஆ ஓகேண்ணா. உன் ஃபேமிலிலையும் சொல்லுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், லைவுக்கு வர சொல்லுங்கள், பேசலாம். வேறு என்ன பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வீட்டில் லைவுக்கு வரமாட்டாங்க. ஓ, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆ ஓகே ஓகே அண்ணா. ஓகே ஓகே. வேறு அவங்க ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க கிட்ட அந்த மாதிரி சொல்லுங்கள்.
லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். அது சொல்லலாம். எதுனா
தெரியாது.
அம்மா வந்து குக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹலோ. சொல்லுங்க.
இல்லை.
Hi, hello. நான் அண்ணான்னு சொல்லவா? நீ அண்ணா, நான் அண்ணா.
நீ எந்த ஸ்கூல் படிக்கிற? கவர்மெண்ட் ஸ்கூல் தானா? அப்படியே அம்மாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. அம்மா நலமா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கியா அம்மா கேட்குறாங்க.
ஆ, சாப்பிட்டாச்சு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன?
நல்லா இருக்காங்கண்ணா. அம்மா நலமா சாப்பிட்டாச்சா? ஆ, நல்லா இருக்காங்க. நான் நலம் அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம். என்ன சொல்லலாம்? சாப்பிட்டீங்களா? ம்.
நானும் லைவுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லு.
ஆ. நானும் லைவுக்கு வருவேன். இப்போதைக்கு பாப்பா பேசிகிட்டு இருக்கா. படிக்கணும்ல, ஸ்டடிலாம்.
நான் இன்னும் சாப்பிடல, இனிதான் இங்கே டைம் ஆகலை அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. ஓகே சொல்லு.
ஓகே, நாங்களும் இனிமேல் தான் சாப்பிடணும். சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
நாளைக்கு பேசலாம்.
நாளைக்கு பேசுகிறேன். பாய்.
ஓகே அண்ணா, சாப்பிடுங்கள், ரெஸ்ட் எடுங்கள். லைவுக்கு சேட் பண்ணதுக்கு thank you.
கிறிஸ்டின் சாங்ஸ்லாம் கேட்பீங்களாண்ணா? பிடிக்குமா? பாப்பா உன் பேர் ஏஞ்சலின் ஜோன்சியா? இல்லைண்ணா, என் பேர் ஏஞ்சல் தான். அம்மா பேர் ஜென்சி. என் பேர் ஏஞ்சலின், அம்மா பேர் ஜென்சி. நீங்கள் கிறிஸ்டின் சாங்ஸ்லாம் கேட்பீங்களாண்ணா? பிடிக்குமா? நம்ம சேனலில் அது மட்டும் இல்லை, குக்கிங் வீடியோஸும் வரும். இப்போ சும்மா சாங்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் குக்கிங் வீடியோஸு, விலாகு அந்த மாதிரி போடலான் இருக்கோம் அண்ணா. பாப்பா அம்மா பேர் சூப்பர். ஆ ஓகேண்ணா. சாங்ஸ்லாம் கேட்பீங்களாண்ணா? பிடிக்குமா? சாங்ஸ் கேட்க பிடிக்குமா? எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும். ஆ ஓகே அண்ணா. சரி சரி, சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. உங்களுக்கு ஏதாவது விலாக் நம்ம இப்படி போடலாம் அப்படி போடலான்னா உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். அந்த மாதிரியும் வீடியோஸ் போடலாம். ஓகேம்மா. ஆ ஓகே அண்ணா, ஓகே. உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கா? இல்லைண்ணா, இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை. அது வந்து இப்போதைக்கு இது பண்ணுறதா இல்லை. இப்போ யூடியூப் மட்டும்தான். யூடியூப்பில் மட்டும்தான் அக்கௌண்ட் இருக்குது, சேனல் இருக்குது. இன்ஸ்டாகிராம்னா நம்ம கன்ஃபார்ம் ஃபேஸ் காமிச்சு அப்படி தான் வீடியோ போடுறதா இருக்கும். அதனால தான் சரி ஓகே இப்போதைக்கு இன்ஸ்டாகிராம் வேணாம், யூடியூப்பில் போடலாம், அதுக்கப்புறமா இன்ஸ்டாவில் வேணால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் போடலைண்ணா. நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அந்த மாதிரி வீடியோஸும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபேஸ் காமிக்காமல் சாங் மட்டும் போடாமல் வேறு எதுவும் இந்த மாதிரியும் நீங்கள் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கண்ணா, ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பண்ணலாம். நான் இன்ஸ்டாகிராம்லாம் இப்போ ஓப்பன் பண்ணுறதா இல்லை, பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ அந்த ஐடியா இல்லைண்ணா இந்த மாதிரி போடுறதுக்கு. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ தான் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னும் சப்ஸ்கிரைபர் வரட்டும், அதுக்கப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். வீடியோ போட வேண்டாம். புரியலை புரியலண்ணா, என்ன சொல்ல வரீங்க? வீடியோ போட வேணாம்னா நீங்கள் எதை மீன் பண்ணி சொல்கிறீங்க? புரியலை. எந்த இடத்துல ஃபேஸ் காமிச்சு போட வேணான்னு சொல்கிறீங்களா? என்னன்னு கிளியராக சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட வேணாம். ஓகே அண்ணா, அது போடல. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட வேணான்னு சொல்கிறீங்க, புரியலையே என்ன சொல்ல வரீங்க? சும்மா ஓப்பன் பண்ணி வைங்க. ஓகே அண்ணா, சும்மா ஆனால் ஓப்பன் பண்ணிக்கலாம். எதுக்காக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஐடி எதுவும் வச்சுருக்கீங்களாண்ணா? இன்ஸ்டா ஐடி வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை சேனல் எதுவும் வச்சுருக்கீங்களா சொல்லுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன்.
கர்த்தாவே. பாப்பா, ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு வருகிறேன். ஆ ஓகேண்ணா, பேசிட்டு வாங்க. பாய் அண்ணா, பேசிட்டு வாங்க, பேசலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, பேசலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
முடிஞ்சதா?
லைவ் பார்க்குறார்கள் சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
எவ்வளோ நேரம்? சீக்கிரமா போடுவாப்பா.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்,
இதுல இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
படி மணி எட்டலாம் ஆயிடுமா?
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். லைவ் பார்க்கிறவர்கள் லைவுக்கு வாங்க, பேசலாம். ARS Jesus family லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து லைவ் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட ஸ்டார்ட் பண்ணுறோம். இனிமேல் நம்ம சேனலில் டெய்லியும் 8 மணிக்கு லைவ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க வந்து சேட் பண்ணுங்கள், பேசலாம். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க?
இல்ல, எல்லா நாளும் ஒண்ணு போல இருக்கு.
லைவுக்கு வாங்க, பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகந்தி தமிழ் விலாக்ஸ் அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 8 மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். பாய். நாளைக்கு மறக்காமல் லைவுக்கு வந்துடுங்க. ஓகே அண்ணா, விஜயகுமார் அண்ணா, பாய் பாய். நாளைக்கு பேசலாம் அண்ணா. மறக்காமல் 8 மணிக்கு வந்துடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பாய் காய்ஸ், லைவ் முடிச்சுக்கிறேன்.